மோடி நல்ல நண்பர் தான், ஆனா ஒரே ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னு ட்ரம்ப் இப்போ சொல்லி இருக்கிறாரு. எப்போ அமெரிக்காவினுடைய அதிபரா ட்ரம்ப் பதவி ஏற்றாரோ அது அந்த நாள் முதலே அடுத்தடுத்து தொடர்ந்து பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து சர்ச்சைகளையுமே கிளப்பி வருகிறார் அப்படின்னு சொல்லலாம். அவர் எடுக்கக்கூடிய அடுத்தடுத்த ஆக்ஷன்ஸ் எல்லாமே சர்வதேச அளவுல பரபரப்புகளை கிளப்புவதாகவே அமைந்திருக்கிறது. உலக நாடுகள் மீது வரியை விதிக்கும் ட்ரம்பால் சர்வதேச வணிகம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பல நாடுகள் மீது வரிகளை அறிவித்த ட்ரம்ப் வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் ரெசிப்ரோக்கல் வரியை விதிக்கப் போவதாக அறிவிச்சிருக்கிறாரு. அதாவது அமெரிக்கா மீது ஒரு நாடு எவ்வளவு வரி விதிக்கிறதோ அதே அளவுக்கு அந்த நாடு மீதும் வரி விதிப்போம் என்பதே ரெசிப்ரோக்கல் வரி. இந்த வரி அமலுக்கு வந்தால் அது சர்வதேச வர்த்தகத்தை கடுமையா பாதிக்கும். இதற்கிடையே தான் ட்ரம்ப் அளித்த நேர்காணல்ல இந்தியா குறித்து சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்தியாவோட மிக நல்ல உறவு இருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆனா ஒரே ஒரு பிரச்சனை இருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது உலகிலேயே அமெரிக்கா மீது அதிக வரி விதிக்கும் நாடாக இந்தியா இருப்பதுதான் பெரிய சிக்கலாக இருப்பதாக ட்ரம்ப் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். மேலும் ஏப்ரல் 2ஆம் தேதி இந்தியா மீது ரெசிப்ரோக்கல் வரியை விதிக்க போவதாக அவர் தெரிவிச்சிருக்கிறார். அமெரிக்கா மீதான வரியை இந்தியா குறைக்கும் அப்படின்னு நம்புறேன். அதே நேரத்துல 2ஆம் தேதி முதல், ஏப்ரல் 2ஆம் தேதி முதல் நிச்சயமா நான் இந்த வரியை விதிக்கத்தான் போகிறேன் அப்படின்னு கூறியிருக்கிறாரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கும் இந்திய பிரதமர் மோடிக்கும் இடையே ஒரு நீண்ட காலமா நல்ல ஒரு நல்லுறவு இருந்திருக்கிறது. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் போல பேசிப்பாங்க. இருந்த போதிலுமே அமெரிக்கா மீது இந்தியா அதிகபட்ச வரியை விதிப்பதாக ட்ரம்ப் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். இந்தியா வரியை குறைக்கவில்லை அப்படின்னா இந்திய பொருட்கள் மீதான வரியை அதிகரிப்போம் என ட்ரம்ப் கடந்த காலங்களிலும் பல முறை கூறியிருக்கிறார். அதையும் தற்போது நிறைவேற்ற உள்ளதாக கூறியிருக்கிறார். அதே மாதிரி ட்ரம்புக்கு ஒரு நம்பிக்கையும் இருக்கு, எப்படியாவது இந்தியா இந்த வரியை குறைச்சு விடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுமே வச்சிருக்கிறார். இந்தியாவில தங்களோட பொருட்களை விற்பது கடினமாக இருப்பதாகவும் இதனால அமெரிக்க பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரியை இந்தியா குறைக்க ஒப்புக்கொண்டதாகவும் ட்ரம்ப் இந்த மாத தொடக்கத்துல சொல்லி இருந்தார். ஆனா இது தொடர்பா நாடாளுமன்ற குழுவிடம் பேச்சுவார்த்தை தொடர்ந்து வருவதாகவும் அமெரிக்காவின் பொருள்களுக்கு வரியை குறைப்பது குறித்து இதுவரை எந்த உடன்பாடும் ஏற்படவில்லை என்றும் வர்த்தக அமைச்சர் ஏற்கனவே இந்த விவகாரத்துல விளக்கமும் அளித்திருந்தார்.